பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் சொல்லுகிற நல்ல வார்த்தைகளை கவனித்து பாருங்க. சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி நான்குல, எனக்கு பொல்லாப்பை தேடுகிறவர்கள் வெட்கி இலைச்சை அடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவு உமது நீதியை கொண்டாடும். அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில இது ஒரு அனுபவம். உபத்திரவப்படும் போது நம்ம புலம்புறோம்ல, அது ஒரு அனுபவம். உபத்திரவத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம்ல, அது ஒரு அனுபவம். உபத்திரவத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு ரட்சிக்கப்பட்ட பிறகு சமாதானமா சந்தோஷமா கர்த்தருக்குள்ள களி கூறுகிறோம், அது ஒரு அனுபவம். இங்க இந்த மூணாவது அனுபவத்தை குறித்து தாவீது சொல்லுகிறார், இதோ கர்த்தர் எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்களுக்கு வெட்கத்தை கொடுத்து எனக்கு சமாதானம் அருளபடினால் நான் எப்பொழுதும் நாள்தோறும் உமது நீதியை கொண்டாடுவேன் என்று சொல்லுகிறார். உண்மையாகவே இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்குள்ள ஒரு கேள்வி, தேவனால் பாதுகாக்கப்பட்ட பிறகு, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிறகு, தேவனால் விடுதலையாக்கப்பட்ட பிறகு நீங்க எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில நாள்தோறும் கர்த்தரை பாடி கொண்டாடுறீங்க? கொஞ்சம் உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டு பாருங்களேன். இப்ப சமீபத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் திடீர்னு சோமுல ஆஸ்பத்திரி போனாங்க. ஒரு பெரிய ஹார்ட் ப்ராப்ளம், அதுலேருந்து விடுதலை. இப்போ சமாதானத்தோடு வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸ்தோத்திரம். இப்போ அந்த அண்ணனுடைய இருதயம் கர்த்தருக்குள்ள எவ்வளவு மகிழணும் கவனிச்சு பாருங்க. என் ஆத்துமாவை மீட்டு கொண்டார். ஸ்தோத்திரம். உண்மையிலே என் வாழ்க்கையில கூட இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல பாத்தீங்கன்னா கால் உடஞ்சி ஒரு ஆறு மாசம் வீட்டுல இருந்தேன். எல்லார்ட்டையும் சொன்னேன், கர்த்தர் என்னை பாதுகாத்தார், கர்த்தரே என்னை பாதுகாத்தார், கர்த்தரே என்னை ரட்சித்தார். கர்த்தர் மட்டும் இல்லை நான் அன்னைக்கு நான் இருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா ரோட்ல அனாதை அடிபட்டு நாய் மாதிரி கிடந்தேன். நான் ஃபோன் பண்ணா கூட ஆம்புலன்ஸ் வந்து தூக்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகும். ஆனா அடிபட்டு விழுந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நின்று என்னை ரெக்கவர் பண்ணாங்க பாருங்க. இப்போ நினைச்சாலும் என் இருதயம் புல்லரிக்கிறது. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரால் கொடுமையான ஆபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட தேவ ஜனங்கள் எல்லாம் நாள்தோறும் அவருடைய நீதியை கொண்டாடணும். என்னை ரட்சித்தாரே, என்னை பாதுகாத்தாரே, என்னை ஆசீர்வதித்தாரே, என் கண்ணீரை துடைத்தாரே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம கர்த்தரை நாள்தோறும் பாடி கொண்டாடுகிறதே நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, பிசாசுக்கு ஒரு பெரிய சம்மட்டி அடி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அதை செய்றீங்களான்னு கவனிச்சு பாருங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் விடுதலை கிடைக்கிற வரைக்கும் கண்ணீரோடு அழுவாங்க, உபவாசம் பண்ணுவாங்க, போராடி ஜெபிப்பாங்க. ஆனா விடுதலை கிடைச்ச பிறகு கர்த்தரை மறந்துடுவாங்க. நீங்க அப்படி இருக்கக்கூடாது.
உங்களை கர்த்தர் ரட்சித்திருக்கிறாரா, பாதுகாத்திருக்கிறாரா, ஆசீர்வதித்திருக்கிறாரா, உயர்த்தி இருக்கிறாரா, மேன்மைப்படுத்தி இருக்கிறாரா? நாள்தோறும் அவருடைய நீதியை கொண்டாட பழகுங்க. தலைமுறை தலைமுறையா கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நம்ம ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். சங்கீதக்காரர் தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உன்னத அனுபவங்கள் எங்களுக்கு எவ்வளவு பிரயோஜனமா இருக்கிறது. ஆகவே உம்மால் விடுவிக்கப்பட்ட, உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட, உம்மால் சிறையிருப்பிலிருந்து ஆண்டவரை மீட்கப்பட்ட உமது ஜனங்கள் எப்பொழுதும் உமக்குள் களிகூர்ந்து கம்பீரித்து உம்மை பாடி மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. உமது அன்பின் கரத்துல தருகிறேன். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரை பாடுங்க, அவரை மறந்துடாதீங்க, அவர் செய்த நன்மைகளை நினைவு கூறுங்க. அப்பொழுது நீங்களும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வாதமா இருப்பீங்க. God bless you.